Taste Daily.
நீதிமன்றங்கள் சில நேரங்களில் இப்படிப்பட்ட வினோதமான கருத்துக்களை தெரிவித்து விடுகின்றன. ஆனால் நீதிமன்றங்களும் சில நேரங்களில் தவறுகளை செய்கின்றன, தங்களுடைய வரம்புக்கு இல்லாத விஷயங்களை குறித்தும் பேசிவிடுகின்றன. உண்மையை இந்த அரசு மறைக்கிறது, குற்றவாளிகளை மறைக்கிறது என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் துண்டு ச பிரசுரம் கொடுத்த விஜய் கட்சிக்காரர்களை கூட சிறை சிறையில் பிடிச்சி இது அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க, சீமானை கைது பண்ணாங்க. ஆகவே வந்து இந்த அண்ணா பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ யாருமே பேசக்கூடாது, ஆர்ப்பாட்டம் கூட பண்ணக்கூடாது என்பது அப்பட்டமான ஒரு ஜனநாயக விரோத போக்கு. இந்த போராட்ட வழிமுறையை கையாண்டவர் கலைஞர். இன்னைக்கு அவரோட மகனோட ஆட்சியில் அந்த அறவழி போராட்டத்தை, அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்கன்னா இது என்ன அரசு? இது அரசியல் கட்சிகளும் அறிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் ஈடுபடுகிறார்கள் என்றால் நவீனமான முறையில் எப்படி அரசாங்கத்தை க கண்ணில் மண்ணை தூவிட்டு டாக்டிக்ஸ் அரசியல் கட்சிகள் க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆர் வெங்கட்ராமன் கொடும்பாவி எரிப்பு ஒன்று திமுக நடத்துச்சு மிகப்பெரிய அளவில். I think Saidapet நினைக்கிறேன் அந்த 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 கொடும்பாவி எரிப்பு. அதாவது அந்த கொடும்பாவே எரிச்சாங்க, டெட் பாடியை எடுத்துட்டு வந்து யாருக்கும் தெரியாது. அடக்குமுறை இருக்குது அப்படின்னா கோர்ட்டுக்கு போகலாமா? பாலு பண்ணது பெரிய தப்பு. பாமக ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். இந்த இடத்துல திமுக இருந்தால் கோர்ட்டுக்கு போயிருக்காது. இந்த நிலைமையை கொண்டு வந்து விட்டது பாமக. அரசியல் தெரியல
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
சார். வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தின சம்பவம். ஏற்கனவே நம்ம பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறோம். இதில் வந்து இந்த விவகாரத்தில் தொடர் போராட்டங்கள் அப்படின்றது எதிர்கட்சிகள் முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து அரசியல் ஆக்காதீங்க, இதில் வந்து எதுக்காக அரசியல் பண்ணுறீங்க, ஒரு பெண்கள் ஒரு பெண்ணுடைய இந்த பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தை ஏன் இந்த அளவுக்கு பிரபலப்படுத்துறீங்க அப்படின்லாம் நீதிமன்றம் வந்து ஒரு கண்டனம் தெரிவித்து அரசியல் கட்சிகளுக்கு ஒரு கொட்டு வச்சிருக்கு. இந்த விவகாரத்தில் வந்து அதிகமான அரசியல் பண்ணி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து போகிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இந்த மாணவிக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டத்தையும் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த குற்ற கைது செய்யப்பட்ட இந்த குற்றவாளிக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஒரு பொலிட்டிக்கல் நெட்வொர்க் இருக்கலாங்கிற ஒரு சந்தேகமும் எழுப்புறாங்க. அதையும் தாண்டி யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து அதிமுக சார்பில் போஸ்டர் அடிச்சுலாம் ஒட்டி பெரிய அளவில் ஒரு ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு தூபத்தை விட்டுருக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் கூட இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த விஷயம் அப்படின்றது, இந்த அப்சர்வேஷன் அப்படின்றது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
எல்லா கட்சியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இல்லை இது ஓகே, இது வந்து ஒரு ஃபைனான ஒரு இதுதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்?
இல்லை இல்லை இந்த கருத்து தவறுன்றது என்னுடைய பார்வை. நீதிமன்றம் தனி நீதிபதி அவர்கள் வந்து நேற்றைக்கு பாமக ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டு அவருடைய வழக்கறிஞர் பாலு நீதிமன்றத்தை அணுகும் பொழுது, இதை அரசியலாக்குகிறீர்கள், காவல்துறைக்கு அப்படி எந்த உத்தரவும் கொடுக்க முடியாது, இதில் தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொன்னது என்னை பொறுத்தவரையில் தவறு, துரதிருஷ்டவசமானது, வருத்தத்துக்குரியது. ஏன்னா ஒரு பிரச்சனையை அரசியலாக்கணுமா வேணாமான்னு முடிவு செய்ய வேண்டியது அரசியல் கட்சிகள் தான். நீதிமன்றங்கள் சில நேரங்களில் இப்படிப்பட்ட வினோதமான கருத்துக்களை தெரிவித்து விடுகின்றன. நாம் நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்கவில்லை. ஆனால் நீதிமன்றங்களும் சில நேரங்களில் தவறுகளை செய்கின்றன, தங்களுடைய வரம்புக்கு இல்லாத விஷயங்களை குறித்தும் பேசி விடுகின்றன. இது இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ இந்த பிரச்சனையில் வந்து அரசியல் ஆக்காதீங்கன்னா அரசியல் அரசியல் கட்சிகளோட வேலையே இது அரசியல் மயமாக்குவது தான். ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் அறவழி போராட்டங்கள் மூலம் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. டெல்லியில் ஜந்தர் மந்தர்ன்ற இடத்துல முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் யாராவது கத்திக்கிட்டே தான் கிடப்பாங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட சா எந்த விதத்திலும் டிராஃபிக் பாதிப்பு இல்லாமல் தான் அங்கே ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. வன்முறை வந்ததுன்னா அது வேறு விஷயம். ஒரு கட்சி வன்முறையில் ஈடுபட போகிறது, அவங்க வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாலு எம்எல்ஏக்கள் எம்பிக்களை எடுத்துக்கக்கூடிய கட்சி, அதுவும் மகளிர் நடத்துகிறாங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுத்தது என்பது அவங்களுக்கு மட்டும் அனுமதி மறுக்கல, துண்டு ச பிரசுரம் கொடுத்த விஜய் கட்சிக்காரர்களை கூட சிறை சிறையில் பிடிச்சி இது அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க, சீமானை கைது பண்ணாங்க.
ஆமாம், அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில்.
ஆகவே வந்து இந்த அண்ணா பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ யாருமே பேசக்கூடாது, ஆர்ப்பாட்டம் கூட பண்ணக்கூடாது என்பது அப்பட்டமான ஒரு ஜனநாயக விரோத போக்கு. ஏன்னா தமிழக அரசு திமுக இது இதை பற்றி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அது இன்னும் அரசுக்கு கெட்ட பேராகும் என்ற பயத்தில் இருக்கிறது. ரெண்டாவது, உண்மையை இந்த அரசு மறைக்கிறது, குற்றவாளிகளை மறைக்கிறது என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வலுப்பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆர்ப்பாட்டங்களுக்கு இவர்கள் அனுமதி மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கிறதுக்கெல்லாம் எந்த அனுமதியும் தேவையில்லை, அதுக்கு கூட அனுமதி வேணுன்றாங்க.
இப்போ இந்த அளவுக்கு கெடுபிடி அப்படிங்கிறது இன்னும் போராட்டத்தை வீரியப்படுத்தும் அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணலையா?
இல்லை, அதுதான் இப்போ வந்து அடக்குமுறை மூலமாக நாம் சரி செய்து விடலாம்ன்றாங்க. இப்போ காவல்துறை அனுமதி மறுக்குது, அனுமதியை மீறி நீங்கள் போராடினீங்கன்னா பிடிச்சி காலைல பிடிச்சி சாயங்காலம் விடுவாங்க. இப்போ நீதிமன்றங்களுக்கு போனீங்கன்னா நீதிமன்றங்கள் வந்து என்ன சொல்லுது, நீங்கள் இதை அரசியல் ஆக்காதீங்கன்றது. அரசியல் ஆக்காதீங்கன்னு சொன்ன பிறகு நீங்கள் போராட்டம் நடத்தும் போது வழக்கமாக காலையில் பிடிச்சி சாயங்காலம் விட்டுறாங்க, கல்யாண வீட்டில் உட்கார வச்சு சாம்பார் சாதம் கொடுத்து. திடீர்னு ரொம்ப ரிமாண்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? பாஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிட்டான்னா மறுபடியும் கோர்ட்டுக்கு தான் வந்து நின்னாகணும். அப்போ எத்தனை பேரால் அந்த ஜெயிலில் இருக்க முடியும்? அப்போ இவ்வளவு சிக்கல்கள் அது உள்ளே வருது. ஆகவே அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் சென்னை இது சென்னை உயர்நீதிமன்றத்தோட அந்த கருத்து என்பது, நேற்றைக்கு தெரிவித்த கருத்து, இதை அரசியலாக்குகிறீர்கள் என்பது என்னை பொறுத்தவரையில் தவறான கருத்து. நீதிமன்றம் அதை தவிர்த்திருக்க வேண்டும். சில நேரங்களில் நீதிமன்றங்கள் அப்படித்தான் செயல்படுகின்றன.
இல்லைப்பா, அதை கூடு கூடு
பிரச்சனை திமுக அரசு குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை பாதுகாக்கிறது என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது என்பதுதான். அது உண்மையாக நமக்கு தெரியாது.
அதுக்கு நீதிபதி சொல்ற பாயிண்ட் வந்துட்டு, இதுக்கு வந்து ஒரு பெண்களுக்கு எதிரான இந்த குற்ற சம்பவங்கள்ல ஒரு சுய பரிசோதனை செய்யறோமா, போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறோமா, என் ரிசல்ட் அதுதானே, அதை நோக்கி நகர்றோமா அப்படின்னு தானே பார்க்கணும்.
இல்லை, இதெல்லாம் ரொம்ப தவறான கருத்துக்கள். அதாவது விக்டிம் பிளேம், அது பாதிக்கப்பட்ட பெண்ணையே குறை சொல்லக்கூடிய அளவுக்கு இது போது ரொம்ப துரதிருஷ்டவசமானது இது.
அதோட கூடுதலாக இன்னொரு வார்த்தையும் சொல்லிக்கிறாரு. இல்லை, இன்னும் கூடுதலாக ஒரு இன்னும் கூடுதலா ஒரு வார்த்தை சேர்த்தே வந்து அதில் குறிப்பிட்டதாக தினத்தந்திலே அந்த செய்தி வந்திருக்கு. அதாவது பெண்களை நீங்க வந்து பாதுகாக்கிறோங்கிற பேர்ல ஏன் அவங்கள அவமானப்படுத்துறீங்க, இந்த இது மாதிரி அரசியல் படுத்தி ஏன் அவமானப்படுத்துறீங்கன்ற மாதிரியான ஒரு டோன்ல கேள்வி.
இல்லை இல்லை இது வந்து பொத்தாம் பொதுவாக கீதோபதேசம் பண்ணக்கூடிய நேரம் கிடையாது. பிரச்சனை இப்போ என்ன, அந்த ஒரு பெண் கொடூரமான முறையில் பாலியல் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறாள். அரசுக்கு சொந்தமான ஒரு பல்கலைக்கழகம், ஒரு குற்றவாளியாக அதுக்கு மேலேயா நமக்கு தெரியாது. இதுக்கு முன்னால் இந்த நேற்றைக்கு தனி நீதிபதி நாலு நாளைக்கு மேலே டிவிஷன் பெஞ்ச் தெரிவித்த கருத்துக்கள் என்ன மாதிரியான கருத்துக்கள், காவல்துறை கமிஷனர் மேலே, போலீஸ் கமிஷனர் மேலே கடும் கண்டனங்களை தெரிவித்தது. டீட்டெயில்ஸ்லாம் அவர் எப்படி சொல்லலாம், ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்க இருக்க மாட்டாங்கன்னு அவர் எப்படி சொல்லலான்னு. அந்த தீர்ப்பு வந்து அரசுக்கு எதிராக இருந்தது, இந்த தீர்ப்பு அரசுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ நீங்கள் எதை எடுத்துப்பீங்க? நீங்கள் சி பா பா பாமக பண்ண ஒரு பெரிய தவறு நீதிமன்றத்துக்கு போயிருக்கக்கூடாது. இது வந்து பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் கிடைக்காது. அரசியல் பிரச்சனைக்கு நீதித்துறை தீர்வு கிடைக்காது. நீங்கள் என்ன போய் அனுமதி கொடுக்கலன்னா அரெஸ்ட் ஆகிட்டு போங்க, சாயங்காலம் விட போகிறான். நீங்கள் போய் இப்போ வாங்கி கட்டிக்கிட்டீங்கல்ல, வாங்கி கட்டிக்கிட்டது மூலமாக என்ன ஆச்சு? அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி வந்து ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. இதுக்கு பாமகவுடைய தவறான அணுகுமுறை தான் காரணம். மற்றபடி இந்த தனி நீதிபதி கருத்து என்னை பொறுத்தவரையில் தவறானது, ஏற்புடையதல்ல. நிலைமையின் தீவிரத்தன்மையை அது கெடுக்கிறது. சி நீங்கள் பெண்கள் பெண்களுக்கு வந்து அந்த நீங்கள் சொன்னீங்கல்ல, அது அந்த அந்த மாதிரியான ஆலோசனைகள் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப தவறானவை. அப்படிலாம் நம்ம வந்து இந்த பிரச்சனையை பார்க்கவே முடியாது. போராடுறதுன்றது ஒரு கட்சியோட அடிப்படை உரிமைங்க. அதுக்கு கூட அனுமதி இல்லைன்னா அப்புறம் என்ன கவர்மெண்ட் இது? துண்டு பிரசுரம் கொடுத்தவனை தூக்கி உள்ளே வைக்கிறான்னா இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த கவர்மெண்ட்லையுமே நடக்காது. எமர்ஜென்சியில் கலைஞர் பண்ணாருங்க. கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ண பிறகு, கலைஞர் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ண பிறகு அவரை விட அவரை தவிர ஸ்டாலினும் முரசொலி மாறன், ஆற்காடு வீராசாமி எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்ட பிறகு எழுதுறதுக்கும் பேசுகிறதுக்கும் அனுமதி கிடையாது. கலைஞர் தன் கையால் அண்ணா அறி அண்ணா சாலையில் எல்ஐசி கிட்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்தார். இந்த போராட்ட வழிமுறையை கையாண்டவர் கலைஞர். இன்றைக்கி அவரோட மகனோட ஆட்சியில் அந்த அறவழி போராட்டத்தை, அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்கன்னா இது என்ன அரசு இது? கலைஞர் அவசர நிலை காலத்தில் ஆட்சியை பறி கொடுத்து மகனை சிறைக்கு அனுப்பி முக்கியஸ்தர்களெல்லாம் ஜெயிலுக்கு போனப்போ போராடுறதுக்கு வந்து வழியே கிடையாது. எழுதுகிற எழுத்து ஒன்று ஒன்றும் தணிக்கையாகவும் பேசுகிறதுக்கு உரிமை கிடையாது. அப்போ துண்டு பிரசுரம் மூலமாக அண்ணா சாலையில் கலைஞர் வந்து தன்னுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போனார். இன்றைக்கி அவரோட மகனோட ஆட்சியில் அந்த துண்டு பிரசுரம் விநியோகிச்சான்னு ஒருத்தர் பத்து பேர் கொஞ்சம் பேரை பிடிச்சி உள்ளே வைக்கிறீங்கன்னா இது என்ன கவர்மெண்ட் இது? அப்போ இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகார அணுகுமுறையில் அரசு போகும்பொழுது கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு போகிறோம். நீதிமன்றங்களும் இந்த மாதிரி கருத்து தெரிவிக்குதுன்னா இவங்க நீதிமன்றங்களுக்கு போயே இருக்கக்கூடாது. பாமக ராம பாலு பண்ணது அபத்தமானது. இது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். இதுக்கு நீ ஜுடிஷியல் சொல்யூஷன் நோக்கி போக முடியாது. இதை நீ களத்தில் தான் சந்திக்கணும். என்ன போராட்டத்தை மீற போகிறீங்க? கோர்ட்டில் போய் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கல, போகாமல் இருந்தீங்களா? பிடிச்சி உள்ளே தானே போட்டான், சாயங்காலம் விட்டான் இல்லை, அப்படியே விட்டுருக்கலாம். இன்றைக்கி நீ நேற்று கோர்ட்டுக்கு போகாமல் இருந்தால் இந்த அப்சர்வேஷன் வந்திருக்காது. இல்லை, அரசியல் கட்சிகளும் அறிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் ஈடுபடுகிறார்கள் என்றால் நவீனமான முறையில் எப்படி அரசாங்கத்தை க கண்ணில் மண்ணை தூவிட்டு தங்களுடைய கருத்துக்களை சாத்வீக முறையில் அறவழி மூலம் மக்கள் மன்றத்தில் கொண்டு போக வேண்டும் என்பதற்கு அந்த டாக்டிக்ஸ் அரசியல் கட்சிகள் க க- கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு அடுக்கும் எவ்வளவு அடக்குமுறைகள் இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய போராட்ட வழிமுறைகளை ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் செட்டுடன் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ள வேண்டும். எவ்வளவு அடக்குமுறைகள் இருந்தாலும் ஆட்சியாளர்கள் கண்ணில், காவல்துறை கண்ணில் மண்ணை தூவிவிட்டு நம்முடைய இலக்குகளை அடையக்கூடிய, நம்மளுடைய நியாயங்களை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய புதிய போராட்ட வழிமுறைகளை எப்படி கையாளுவது, எப்படி மேற்கொள்வது என்பதை திமுகவிடமிருந்தும் கலைஞரிடமிருந்தும் இன்றைய எதிர்க்கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்கிறது வினோதமாக இருக்கலாம். ஏன்னா அடக்குமுறையிலே வளர்ந்த கட்சி, அடக்குமுறையிலே வளர்ந்த கட்சி. நான் சொல்கிறேன், இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யாருக்கும் தெரியாதது. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கரெக்டாக முப்பத்தி நாலு வருஷத்துக்கு மேலே ஜனவரி முப்பது திமுக கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. சந்திரசேகர் பிரதம மந்திரி, ஆர் வெங்கட்ராமன் கவர்னர் பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர். அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பிப்ரவரி ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ ஆர் வெங்கட்ராமன் கொடும்பாவி எரிப்பு ஒன்று பாரிஸ் பக்கத்தில் பாரிமுனையில் திமுக நடத்துச்சு மிகப்பெரிய அளவில். அப்போ நடத்தும் பொழுது I think Saidapet நினைக்கிறேன், அந்த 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 கொடும்பாவி எரிப்பு பெரிய அளவில் அவங்க ம கொடும்பாவி எடுத்துகிட்டு வராங்க.
கொடும்பாவி.
அவங்க வந்து அப்போ வந்து போலீஸை வச்சு அதை அடக்கிட்டாங்க. அப்போ நிம்மதியாக கொஞ்சம் பெருமூச்சு விடலான்னு போலீஸ் நிற்கிது, எப்படியோ ஜ ஜனாதிபதி கொடும்பாவியை எரிக்கிறதை தடுத்துட்டோன்னு. ஒரு நாலு பேர் ஒரு பாடியை எடுத்துகிட்டு வராங்க. அது பின்னால் நம்ம பரிதியில் எழுதி இப்போ இறந்துட்டார் அவர் வந்து அந்த இறந்து போகிறோட மகனா மகனா அவர் வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு அப்படியே தத்ரூபமாக கையில் அந்த சட்டியை எடுத்துக்கிட்டு வராங்க. பாடி வருதுன்னு போலீஸ் விட்டாங்க போகிறதுக்கு. கொஞ்சம் தூரம் அப்படி போயிட்டு அதை கீழே போட்டு அது மேலே நெருப்பை போட்டு கொளுத்திட்டாங்க, வெங்கட்ராமன் ஒழிக ஒழிகன்னு. அதாவது அந்த கொடும்பாவே எரிச்சாங்க. டெட் பாடியை எடுத்துகிட்டு வந்து அது உள்ளுக்குள்ளே வந்து வெறும் வக்கைகள் தான் இருந்தது.
ம் ம் டெட் பாடி எடுத்துட்டு ஆ ஆ
அவங்க ஒரு போராட்ட வழிமுறைகளை வந்து நவீன முறையில் எப்படி ஒரு சராசரி திமுக, நான் சொல்கிறது அந்த காலத்து திமுக,
அந்த காலத்து
புரியுதா நான் சொல்கிறது? அந்த காலத்து திமுகவுக்கு அத்தகைய அறிவு இருந்தது. தொண்ணூத்தொன்னில் நான் பார்த்த நிகழ்ச்சி இது. ஆர் வெங்கட்ராமன் கொடும்பாவி எரிப்பு, போலீஸ் வந்து குவிச்சிடுறாங்க. கொடும்பாவி நாலஞ்சு கொடும்பாவி எடுத்துகிட்டு வ பத்து பதினஞ்சு கொடும்பாவி எடுத்துகிட்டு வராங்க. அதெல்லாம் பிடுங்கி கிடுங்கி போலீஸ் வந்து அதை தடுத்துடுறாங்க. அப்போ வந்து தோ தோளில் தூக்கிட்டு வராங்க. பட் டெட் பாடி வருதுன்னு கொஞ்சம் விட்டாங்க, போட்டு கொளுத்தி விட்டாங்க. புரியுதுல நான் சொல்கிறது? அந்த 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 கற்பனை திறன் வேணும்.
ம் அந்த நேரத்தில் ஸ்பான்டனியஸாக யோசிச்சிருக்கிறாங்க.
அது அதனால தான் நான் சொன்னேன், எவ்வளவு அடக்குமுறைகள் இருந்தாலும், ஆட்சியாளர்களின் எவ்வளவு அடக்குமுறைகள் இருந்தாலும் நவீன போராட்ட வழிமுறைகளின் மூலம், நாவல் மெத்தட்ஸ்னுவாங்க, அதன் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் கொண்டு போக முடியும். அது எப்படி என்பதை இன்றைய எதிர்க்கட்சிகள் அன்றைய திமுகவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திமுக கிட்ட இல்லை, அந்த திமுக கிட்ட இருந்து. ஏன்னா அந்த திமுகவில் அறிவுள்ளவர்கள் பலர் இருந்தார்கள்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிற கோணத்தில் ஒரு பக்கம் எடுத்துட்டாங்க கூட.
அந்த திமுகவில் அறிவுள்ளவர்கள் பலர் இருந்தார்கள். அது அந்த காலத்து திமுக, புரியுதா? பரிதியெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு உறுப்பினர் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா எதிராக சண்டை மாறுதான் அபிமன்யு. நான் பார்த்துருக்கேன், நான் துறைக்கு வந்த புதிது, கண்ணில் விரல விட்டு ஆட்டினார் ஜெயலலிதா. கடைசியில் அந்த அண்ணா திமுகவில் ஜெயலலிதா கிட்ட போய் சேர்ந்தார். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு பரிதியை பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த எது பேசினாலும் சபை குறிப்புலேருந்து நீக்குவார்.
சபாநாயகர் சேடப்பட்டி, அந்த சேடப்பட்டி திமுக வந்தார், அது வேற. ஆனால் அத்தனை பேர் பேசும்போதும் தன்னுடைய பாயிண்ட்டை வந்து வெண்ணெயில் கத்தி சொருகிற மாதிரி பருதியாலெல்லாம் சொரு சொருவ முடியும். அதான் சொல்கிறேன், அந்த காலத்து திமுகவுக்கு அந்த காலத்து திமுகவில் அறிவுள்ளவர்கள் இருந்தார்கள், நிரம்பவே இருந்தார்கள். நான் அதோடு நிறுத்திக்கிறேன். அதனால் இந்த இந்த எதிர்கட்சிகளுக்கும் கொஞ்சம் வேணும். இந்த அடக்குமுறை இருக்குது அப்படின்னா கோர்ட்டுக்கு போகலாமா? பாலு பண்ணது பெரிய தப்பு. பாமக ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். இந்த இடத்துல திமுக இருந்தால் கோர்ட்டுக்கு போயிருக்காது. உன் களம் ரோட்டில், கோர்ட்டில் இல்லை.
இன்னும் கூட்டத்தை இன்னும் கூட்டத்தை கொண்டு வந்து பெரிய அளவுல
இது பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். இது இதை ஞாபகம் வச்சுக்கோ. இது ஒரு அரசியல் பிரச்சனை. இதை போய் நீ நீதிமன்றத்தில் வச்சுன்னா ஜட்ஜஸ் இப்படி தான் சொல்லுவாங்க.
எதிர்கட்சிகளே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுத்துட்றாங்க.
கோர்ட்டு இப்படி தான் பார்க்கும். யோ, எஸ்ஐடி போட்டாச்சு, குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணியாச்சு, விசாரணை நடக்குது, வேற என்ன வேணும் உனக்குன்னு தான் கேட்பாங்க கோர்ட்டு.
சட்ட ரீதியா நடந்த ப்ரொசீஜரை தான் அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க.
அவங்க அதோட நிறுத்திப்பாங்க.
ஆமா.
நீ வந்து நீ போக வேண்டியது மக்கள்கிட்ட, ஜட்ஜு கிட்ட இல்லை. போய் வாங்கினா வாங்கி தான் கட்டிப்ப. அதான் நடந்திருக்கு இப்போ.
இல்ல, இந்த விஷயத்துல இப்ப நீ ஏற்கனவே சொன்னது மாதிரி சார், இப்போ திமுகவிலிருந்து பாடம் கத்துக்கணும் அப்படின்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயத்தை எல்லாமே வந்து பெரிய அளவில் அரசியலாக்கி பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்து கொண்டு போனாங்க. பெரிய அளவில் அரசியலாக்குனாங்க, மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ அது மாதிரியான ஒரு போக்கு இப்போ இல்லாதது தான் இத்தனை லேப்ஸுக்கும் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
யாரை சொல்கிறீங்க?
எதிர்கட்சிகளுடைய
ஆமாங்க, எதிர்கட்சிகளுக்கு இமேஜினேஷன் இல்லைன்ற நான். எதிர்கட்சிகளுக்கு புத்தி வேணும். இன்றைக்கி இதை எப்படி கொண்டு போகணும்? அண்ணா திமுக, பாமக பாமக பண்ணது பிளண்டருங்க. நேற்று பண்ணது பெருந்தவறு. கோர்ட்டுக்கே போயிருக்கூடாதுங்க அவங்க. கோர்ட்டுக்கு போனால் இதான் நடக்கும். உன் பிரச்சனை போலீஸோட, ஜட்ஜோட இல்லை. போலீஸ் அனுமதி மறுக்குது, அங்கே ஃபைட் பண்ணு. நீங்கள் அங்கே கைது ப கைதாகுங்க. நீங்கள் டிசோபீடியன், சிவில் டிசோபீடியன்ஸ். ஏங்க, மகாத்மா காந்தி கோர்ட்டுக்கு நீ இந்திய விடுதலைக்காக போராடும் பொழுது போராட்டத்துக்கு போலீஸ் அனுமதிக்கலைன்னு போய் கோர்ட்டுக்கிட்ட போய் ஐயா உத்தரவு கொடுங்க நான் கேட்டார். இல்லை இல்லை, அந்த குறைஞ்சபட்ச புத்தி கூட பாமக இல்லையே. அவங்களால தான் நேற்று இவ்வளோ பெரிய கண்டனங்களை வாங்கி ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் நீதிபதி சாடி விட்டார். இந்த நிலைமையை கொண்டு வந்து விட்டது பாமக. அரசியல் தெரியல, அரசியல் தெரியல.
தி திமுக அரசுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க இல்லை.
திமுக அரசுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை வாங்கி கொடுத்துட்டார். நீதிமன்றம் இப்படி தான் பார்க்கும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது.
காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொன்னாலும்
இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அப்படி தான் ஜட்ஜஸ் அப்படி தான் பார்ப்பாங்க. இதுதான் நான் அடிப்படையிலே ஒரு விஷயம் சொன்னேன், பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் தேடாத, தேடினா இதான் நடக்கும்.
ஸோ இதில் அடுத்த கட்ட நகர்வுகள் நடக்கும்போது அதை தொடர்ந்து பொறுத்திருந்து பார்த்து பேசலாம் சார். தற்போது வரை பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி சார்.